அனைவருக்கும் வணக்கம். நலமுடன் நான் உங்கள் கிராமத்து தோழி. இவ்வுலகில் அனைவரும் நலமுடன் இருக்க பிரபஞ்சத்திற்கு கோடான கோடி நன்றிகள் பல. வாங்க, இன்றைக்கி ஒரு சூப்பரான சட்னி செய்யலாம். வீட்டில் இருக்க பொருளை வச்சு சூப்பராக செய்யலாம். இட்லி தோசையோடு தொட்டு சாப்பிட்லாம். அதுவும் ஸ்பெஷலாக குழி பணியாரம் ஊத்தாப்பத்துக்கு சூப்பராக இருக்கும். வாங்க, எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். வாணல் வச்சு எண்ணெய் விட்டுக்கலாம். ஒரு 3 ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் விட்டுட்டு ஒரு பெரிய வெங்காயம் கட் பண்ணி சேர்த்து வதக்கி விட்டுக்கலாம். வெங்காயம் அதிகமாக வதங்கணும்னு அவசியம் இல்லை, பாதி அளவுக்கு வதங்கினா போதும். அது கூடவே பழுத்த தக்காளியை எடுத்து கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. இதில் தக்காளி தான் அதிகமாக சேர்க்க போகிறோம். நான் 10 தக்காளிக்கு சேர்த்துருக்கேன். இது கூடவே கல் உப்பு தேவையான அளவு சேர்த்து கலந்து விட்டுக்கோங்க. தக்காளியை கரண்டி வச்சுலாம் குத்திலாம் விட வேணாம். கரண்டியால் அள்ளி அள்ளி போட்டு வதக்கி விட்டுக்குங்க. மீடியமான தீ வச்சுட்டு தக்காளியை நல்லா வதக்கி விட்டுக்கலாம். தக்காளி ரொம்ப குழஞ்சி வரணும்னு அவசியம் இல்லை. முக்கால் பதத்துக்கு தக்காளி வதங்கினா போதுமானது. அந்த சமயத்தில் வெறும் மிளகாய்த்தூள் காரத்துக்கு தகுந்த மாதிரி சேர்த்துக்குங்க. தக்காளி சேர்த்துருக்கன்றதுனால புளிப்பாக தான் இருக்கும். எந்த அளவுக்கு உங்களுக்கு காரம் தேவையோ அந்த அளவுக்கு வெறும் மிளகாய்த்தூள் சேர்த்துட்டு தீயை சுத்தமாக கம்மி பண்ணிவிட்டு அள்ளி போட்டு அதே மாதிரி வதக்கி விட்டுக்கோங்க. தீ அதிகமாக இருந்ததுன்னா மிளகாய்த்தூள் கருகிடும். அதனால் தீ அதிகமாகவே தேவையில்லை. கம்மியான தீயிலே வச்சுட்டு கலந்து விட்டுக்கோங்க. கலந்து விட விட மிளகாய்த்தூளில் இருக்க பச்சை வாடை எல்லாமே போயிடும். நம்ம ஊற்றின எண்ணெய் எல்லாமே தக்காளி மேலே திரிஞ்சு வந்து நிற்கும். இந்த சமயத்தில் அடுப்பை ஆஃப் பண்ணிவிடுங்க. நல்லா ஆற வச்சுட்டு மிக்சி ஜாரில் சேர்த்து அரைச்சி எடுத்துக்கலாம். சூப்பரான சட்னிக்கு ரெடி பண்ணி வச்சாச்சு. இது கூட சாப்பிட்றதுக்கு குழி பணியாரம் தான் ஊற்றி எடுக்க போகிறேன். எப்பயுமே வீட்டில் அரைக்கிற இட்லி மாவு தான். இட்லி, தோசை, குழி பணியாரம், ஊத்தாப்பம் எல்லாத்துக்கும் ஒரே மாவு தான். ஒரே மாவை வச்சுட்டு நம்ம விதவிதமாக செஞ்சு சாப்பிடலாம். எப்பயும் போல் தோசை போடாமல் இன்றைக்கி பணியாரம் ஊற்றி எடுக்கலான்னு சொல்லிவிட்டு பணியாரம் ஊற்றி எடுத்துக்கிட்டேன். ப்ளைன் பணியாரம் தான் ஊற்றிக்கிட்டேன். நீங்கள் இதில் கேரட் பருப்புலாம் தாளித்து கொட்டி கூட செய்யலாம். இன்னும் நல்லா சுவையாக இருக்கும். நான் அதெல்லாம் எதுவுமே செய்யலை. ப்ளைன் மாவாகவே ஊற்றி எடுத்துக்கிட்டேன். பஞ்சு போல் சூப்பராக இருக்கும் குழி பணியாரம். ஏற்கனவே இட்லி மாவு எப்படி அரைக்கிறதுன்னு சேனலில் வீடியோ இருக்குது, போயிட்டு பாருங்கள். கடை அரிசிலாம் எதுவுமே சேர்க்க மாட்டேன். பியூர் ரேஷன் அரிசி மட்டும்தான் சேர்த்து இட்லி மாவு அரைப்பேன். அந்த மாவு அரைக்கிறதுன்னு எப்படி சேனலில் வீடியோ இருக்குது. அது மட்டுமல்ல, இடியாப்ப மாவு, அரிசி உப்புமாவுக்கு அரிசி எப்படி உடைக்கிறது, இது எல்லாமே சேனலில் இருக்குது, போயிட்டு பாருங்கள். இல்லை மறுபடியும் உங்களுக்கு இட்லி மாவு எப்படி அரைக்கணும்னு வீடியோ வேணும்னா சொல்லுங்கள், எடுத்து போடுறேன்.
இன்னும் நிறைய நிறைய வீடியோக்கள்லாம் இருக்குது. சேனலில் போயிட்டு செக் பண்ணி பாருங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். இப்போ சட்னி தாளித்து எடுத்துக்கலாம். எண்ணெய், கடுகு, சீரகம் சேர்த்து தாளித்து சட்னி அதில் சேர்த்துக்கலாம். கொதிக்கலாம் வைக்க தேவையில்லை. அடுப்பு ஆஃப் பண்ணிவிட்டு ரெடி பண்ணி வச்சுருக்க குழி பணியாரத்தை எடுத்து வச்சுக்கலாம். தேவையான சட்னியை அதில் ஊற்றி குழி பணியாரத்தை எடுத்து தொட்டு சாப்பிட்டிங்கன்னா எத்தனை குழி பணியாரம் நீங்கள் சாப்பிட்றீங்கன்னு உங்களுக்கே தெரியாது. சூப்பராக இருக்கும். எங்கள் வீட்டு பிள்ளைங்களும் சூப்பராக சாப்பிட்டாங்க. வீட்டில் இருக்க பொருளை வச்சு சூப்பரான ஒரு சட்னி ரெடி பண்ணிட்டேன். நீங்களும் இதை மாதிரி செஞ்சு பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சதுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய்.